ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களுக்கு என்னோட வெங்காய தோட்டத்தை காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். என்னோட அம்மா வீட்டை வந்த டைமில் கொஞ்சம் ஒரு பிடி வெங்காயம் அப்படி நட்டு விட்டுட்டு போனவா. ஸோ இப்போ அதெல்லாம் வளர்ந்து கொஞ்சம் நிறையவே வெங்காயம் வந்திருக்குது.
I can see oh yeah, look there.
So நான் இன்றைக்கு நல்ல வெதராக இருக்கிறபடியால் வெங்காயம் எல்லாத்தையும் தோண்டி எடுக்கலாமென்று எடுத்துட்டு இருக்கிறேன்.
I can see them there. May I get it?
வெங்காயம் வளர்ந்து வர முதல் அதுக்கு அதை சுத்தி வந்து நிறைய தேவையில்லாத மரங்கள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கும். அதை நான் அடிக்கடி பார்த்து அந்த தேவையில்லாத மரங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். நான் கஷ்டப்பட்டு சின்னால தோண்டி கொண்டிருக்க என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படி தோண்ட தேவையில்லை, இந்த மம்பட்டியால ஈஸியா எடுக்கலாம்னு அவர் ஈஸியாக பார்த்தீங்களா ஒரே டைம்ல இவ்வளவு வெங்காயம் வந்துச்சு ஒரு மம்பட்டியால எடுத்த உடனே. ஸோ தோண்டி எடுத்த வெங்காயம் எல்லாத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வாஷ் பண்ண போகிறோம்.
Hey, I want that
பாருங்க எவ்வளவு வெங்காயம் வந்திருக்கு.
I don't need that. I can just
ஜஸ்ட் ஒரு பிடி வெங்காயம் தான் நான் எவ்வளவு வந்திருக்குது பாருங்க. என்னோட பிள்ளைகள் ஹெல்ப் பண்ணினோம், அவைகளுக்கும் நல்ல ஃபன்னாக இருக்கும் இது.
It's all my baby. I saw the one. Yeah. Oh my baby.
இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அந்த மண்ணெல்லாம் இல்லாம போற அளவுக்கு நல்லா தண்ணி அடிச்சு வாஷ் பண்ணணும்.
Over there. I put my sneezes.
அதுதான் ஒரு தடவை Wash பண்றோம். எவ்வளவு மண் போகுது பாருங்க, டர்ட்டியா இருக்குது வாட்டர்.
Wow.
அவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுட்டு திருப்பியும் ஒருக்கா இன்னொரு தடவை வாஷ் பண்றோம். ஸோ ரெண்டு தடவை வாஷ் பண்ணினா தான் ஓரளவு நல்லா க்ளீனாக வரும்.
Stop.
இந்த மண்ணுக்குள்ள இருந்து எடுத்த வெங்காயம் எல்லாம் எல்லா வெங்காயத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு போட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் இனி காய விடணும்.
How? You just did that on my hand. And I can see an onion here. What?
நல்லா பரவி நல்லா வெயில்ல காய விட்டால் தான் நல்லா காஞ்சி ரெடியாக வரும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் எல்லாம் ஃபுல்லாக காய விட்டேன். பட் அந்த அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த வெங்காயத்தாள் இருக்கிற அந்த க்ரீன் கலர் அது வந்து டூ மச்சாக அந்த இடத்தை பிடிக்குது காய விடாமல் வெங்காயத்தை. ஸோ அதால் நான் அதை கட் பண்ணி எல்லாம் அதில் அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி போட்டு வெங்காயத்தை தனியாக காய விட்டு அது குயிக்காக காஞ்சிடும். இருந்தாலும் அது காஞ்சிட்டா காஞ்சிட்டா ஒரு 10 தடவை வந்து பார்த்துட்டேன் garden இல் வந்து. எனிவே அது நான் வடிவாக காஞ்சு நல்ல வடிவாக வந்துட்டுது. இதில் ஒரு 4 பிடி 5 பிடி கிட்ட எடுத்தேன் நான் வெங்காயம். ஒரு பிடி வெங்காயத்தில் 4-5 பிடி வெங்காயம் make பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. ஸோ 4 பிடி வெங்காயத்தில் ஒரு பிடி அம்மாக்கு, ஒரு பிடி தங்கச்சிக்கு, ஒரு பிடி மாமிக்கு, ஒரு பிடி எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங் my video. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க விருப்பம் என்றால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட சேனலோட இணைந்திருங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.